வணக்கம். ஒரு பெண் மருத்துவராக, சட்டமன்ற உறுப்பினராக, புற்றுநோய் மருத்துவமனை நிறுவனராக என பல முதல் சாதனைகளுக்கு சொந்தக்காரரான ஒரு தீரமிக்க பெண்மணியின் வரலாற்றைத்தான் இன்று நாம் காணப்போகிறோம். ஆண்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று ஒதுக்கப்பட்டிருந்த துறைகளுக்குள் துணிச்சலுடன் நுழைந்தவர். தனது வாழ்நாள் முழுவதையும் சட்ட போராட்டங்கள், மருத்துவ சேவை, சமூக நீதி ஆகியவற்றுக்காக அர்ப்பணித்தவர். வாருங்கள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்ற அந்த ஆளுமையைப் பற்றி விரிவாக அறிவோம். முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் பயணம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறில் தொடங்கியது. அன்று பெண்கள் கல்வி கற்க சமூகம் விதித்த அத்தனை தடைகளையும் தனது குடும்ப ஆதரவால் முறியடித்தார். சாதனை. ஒரு முக்கியமான காலகட்டத்தில் அவர் துணிச்சலாக சென்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் அவர் பட்டம் பெற்றபோது அவர் ஆசியாவிலேயே மருத்துவ பட்டம் பெற்ற முதல் பெண்மணி என்ற வரலாற்று சிறப்பை பெற்றார். தென்னிந்தியாவில் மருத்துவரான முதல் பெண் இவரே. மருத்துவ பணியின் போது பெண்களின் உடல் நலன் மற்றும் மகப்பேறு சிக்கல்கள் குறித்து அதிக கவனம் செலுத்தினார். பெண்களுக்கு சம உரிமைக்காக குரல் கொடுக்க இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக பணியாற்றினார். மருத்துவம் ஒருபுறம் இருக்க, சமூகத்தின் ஆழமான அநீதிகளை சட்டத்தின் மூலம்தான் களைய முடியும் என்று நம்பினார் முத்துலட்சுமி. இதன் விளைவாக அவர் அரசியல் களத்தில் இறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை மாகாண சட்டசபைக்கு நியமிக்கப்பட்ட முதல் பெண்மணி என்ற பெருமையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இவர் போட்டியின்றி சட்டமன்றத்தின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த இரண்டு முக்கிய பதவிகளை வகித்த முதல் இந்திய பெண் இவர்தாம். அதேபோல் இவர் சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் துணை மேயர் என்ற பெருமையையும் பெற்றார். சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய பணிகள் புரட்சிகரமானவை. குறிப்பாக தேவதாசி ஒழிப்பு சட்டம். சமூகத்தில் கொடுமையாக இருந்த தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக கடுமையாக போராடினார். இவரது முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டு பெண்களுக்கு பெரிய விடுதலையை பெற்றுத்தந்தது. பெண்களுக்கான சட்டங்கள், பெண்களுக்கான சொத்துரிமை, இருதார தடை சட்டம், பால்ய விவாக தடை சட்டம் போன்ற பல முற்போக்கு சட்டங்கள் நிறைவேற முக்கிய பங்காற்றினார். அவ்வை இல்லம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் அனாதை மற்றும் ஆதரவற்ற பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு மற்றும் கல்வி அளிப்பதற்காக அவ்வை இல்லம் தொடங்கப்பட்டது. புற்றுநோய் மருத்துவமனை. அவரது வாழ்வின் மகத்தான பணிகளில் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சென்னையில் நிறுவப்பட்ட அடையாறு புற்றுநோய் நிறுவனம், கேன்சர் இன்ஸ்டிடியூட். புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க அவர் உருவாக்கிய இந்த மருத்துவமனை இன்றும் லட்சக்கணக்கானோருக்கு பயனளிக்கிறது.
ஆசியாவின் முதல் பெண் மருத்துவர், சட்டமன்றத்தில் ஒரு பெண் குரலை உயர்த்திய முதல் பெண்மணி, மேலும் சமுதாயத்தின் இருண்ட பக்கங்களை சட்டத்தால் துடைத்தெறிந்த போராளி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் இந்த புரட்சிகரமான வாழ்வும் பணியும் இந்தியாவிற்கு ஒரு வரப்பிரசாதமாகும். இந்திய அரசு அவருக்கு உயரிய விருதான பத்மபூஷன் விருதை அளித்து பெருமைப்படுத்தியது. அவரை பற்றிய உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பகுதியில் மறக்காமல் பகிருங்கள். லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வரலாற்று பதிவில் சந்திப்போம். நன்றி.